வணக்கங்க. 30/5/2025 மாலை 6:30 விற்பனை பதிவில் 3 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. பதிவுக்கு மேலே வர தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு உண்டு. கன்றுகளில் இருக்கிற தெளிவான விளக்கம், நேரில் போய் பார்க்குறதுக்கான முகவரி, என்ன சந்தேகம் இருந்தாலும் கேட்டு தெளிவு பண்ணிவிட்டு கூகுள் பே பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டான்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அட்வான்ஸ் பண்ணாதீங்க. எப்போல்லாம் நேரில் போகிறதுக்கான வாய்ப்பு அமைதோ அந்த நேரங்களில் நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு இருக்கிற கன்றுகளில் எது உங்களுக்கு பிடித்தமான கன்றுகள், உங்களுடைய சந்தேகங்களுக்கு எது பூர்த்தி ஆகுதோ அந்த கன்றுக்கு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிட்டு போகலாம். 100 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிற அனைத்து ஊர்கள், அனைத்து மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோங்க. தரமான ஜோடி காங்கேயம் மயிலை கிடாரி கன்றுகள் தான் முதல் விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்கிறதுங்க. இரண்டு கன்றுகளுக்குமான வயது 3 மாதங்கள் ஆகுதுங்க. இரண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. இரண்டு கன்றுகளும் நல்ல கூர்வாரான கிடாரி கன்றுகள். ஜோடி கன்றுகளினுடைய விலை 22,000 ரூபாய்ங்க. இரண்டு கன்றுகளுக்குமான வயது 90 நாட்கள்ங்க, 3 மாதங்கள்ங்க. பால் முடி கழிய ஆரம்பிச்சிருக்குதுங்க. இன்னொரு 30லேருந்து ஒரு 50 நாளில் பார்த்தீங்கன்னா இந்த முடிகள் பூராமே கழிஞ்சு புது முடி வந்துடுங்க, மயிலக்கண்ணாக மாறிக்குங்க. இரண்டு கன்றுகளுக்கும் குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரை கொடுக்கப்பட்டிருக்குதுங்க. அடுத்தது உங்கள் இடத்துக்கு வந்ததுன்னா கரெக்டாக 60 நாள் கழித்து மீண்டும் குடல் புழு நீக்கம் பண்ணுங்க. இரண்டு கன்றுகளுக்கும் நீங்கள் வந்து மரச்செக்கில் ஆட்டின புண்ணாக்கு மொத்தமாக ஒரு 1/4 கிலோ முதல் நாள் இரவு ஊற வைங்க. அடுத்த நாள் ஊற வச்ச புண்ணாக்குள்ளே ஒரு 200 கிராம் டு 300 கிராம் ஏதாவது ஒரு தவிடு போட்டு பெசருங்க. கூடவே ஒரு 50 கிராம் நாட்டு சர்க்கரை, 20 கிராம் கல் போட்டு இரண்டு உருண்டையை பிரித்து கொல கொலன்னு வச்சிங்கன்னா நாட்டு சர்க்கரையினுடைய சுவைக்கும் கடலப்புண்ணாக்கினுடைய வாசத்துக்கும் கன்றுகள் நல்லா அடர்தீவனம் எடுத்துக்குங்க. பக்கத்துலேயே ஒரு சிமெண்ட் தொட்டியில் தண்ணீர் ஊற்றி வச்சிட்டிங்கன்னா போதுமானது. வேணுங்கிற அளவுக்கு தண்ணி குடிச்சிக்குங்க. தெளிவான ஜோடி கிடாரி கன்றுகள் லோ பட்ஜெட்டில் இரண்டும் சேர்த்து விற்பனை விலை 22,000. ரெண்டும் ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குது. லோ பட்ஜெட்டில் கன்று வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் முடிவு பண்ணிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்குமே வண்டி வாகனங்கள் தொடர்ந்து பயணிச்சுட்டு வருதுங்க. அதனால் எப்போ வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு கருடமுக காரி காளை கண்ணுங்க. சுழி சுத்தமான கண்ணுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல கூர்வாரான கொம்பு தலையில் இருக்குதுங்க. நெத்தியில் மட்டும் அந்த மறை இருக்குதுங்க. மற்றபடி கண்ணு ரேஸுக்கு, உழவுக்கு, வண்டிக்கு ஏற்ற நல்ல சூட்டிப்பான காங்கேயம் கருடமுக காரி காளை கன்றுங்க. கன்றுக்கான வயது 11 மாதங்கள். சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாது. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லைங்க. வால் இறக்கம் இருக்குது. தாடை அளவான தாடை. இந்த தரமான காரி காளை கன்றினுடைய விற்பனை விலை 23,000 ரூபாய்ங்க. தரமான கன்று வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாமுங்க.
வண்டி உழவு ரேஸுக்கு கன்றுகள் தேடிட்டு இருக்கிறவங்க, தரமான கண்ணாக தேடிட்டு இருக்கிறவங்க இந்த கண்ணை தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை 23,000 ரூபாய்ங்க. குவாலிட்டியான கன்று ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. புடிக்கணக்கு வேணும் அப்படின்னா பதிவுக்கு மேலே ஒரு நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு தெளிவு பண்ணி கேட்டுக்கலாமுங்க. இதுக்கு ஜோடியாக நீங்கள் மயிலை, காரி, செவலை எது வேணாலும் நீங்கள் போடலாம். லம்பாடி கண்ணைங்க கூட போட்டு ஒரு வருஷத்தில் அதற்கான தேவை எதற்காக வாங்குறீங்களோ அந்த மதிப்பு கூட்டல் செஞ்சு மீண்டும் மறு விற்பனை செஞ்சிங்கன்னா ஒரு தொகை நமக்கு லாபமாக கிடைக்குங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ஜோடி காங்கேயம் மயிலை கிடாரி கன்றுகள். இது ரெண்டும் நல்ல குவாலிட்டியான கன்றுகள்ங்க. இரண்டு கன்றுகளுக்குமான வயது வந்து பார்த்திங்கன்னா 4 to 5 மாதங்கள் ஆகுதுங்க. இரண்டும் சுழி சுத்தமான இரட்டை திமிழ் இரட்டை நாடி உடம்புல இருக்கக்கூடிய தெளிவான ஜோடி காங்கேயம் மயிலை கிடாரி கன்றுகள்ங்க. இந்த ஃபஸ்ட் குவாலிட்டியான கன்றுகள் வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். ஜோடி கன்றுகளினுடைய விற்பனை விலை 26,000 ரூபாய்ங்க. கன்றுகள் இரண்டுமே நல்ல குவாலிட்டியாக இருக்குங்க. நல்ல ரெட்டை திமிழில் இருக்கும். நல்ல ரெட்டநாடி உடம்புல வந்து சேரும். இரண்டுக்கும் 4 to 5 மாதங்கள் ஆகுது. இரண்டுமே நல்ல பெருங்கூட்டான மாடுகளுக்கு பிறந்த குவாலிட்டியான கன்றுகள்ங்க. நல்ல கன்றுகளாக கிடாரி கன்றுகளை தேர்வு செஞ்சு வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க லோ பட்ஜெட்டில் ஒரு ஜோடி கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கணும்னா இந்த கன்றுகளை தேர்வு செய்யலாமுங்க. குறைந்தபட்சம் இந்த மாதிரியான கன்றுகளையாவது நம்ம வந்து வளர்க்க ஒரு முயற்சி எடுக்கலைன்னா கண்டிப்பாக ஒரு 2-3 வருடங்கள் கழித்து காங்கை மாடுகள் அப்படிங்கிறது வந்து எண்ணிக்கையில் மிக மிக குறைவாக போயிடுங்க. ஏன்னா தற்போதைய சூழலில் காளை கன்றுகள் மட்டும்தான் இந்த வருடம் கண்ணபுரம் தேர் திருவிழாவில் விற்பனை ஆயிருக்குதுங்க. அடுத்த வருடம் தேர் திருவிழாவுக்கு காளை கன்றுகள் வேணும் அப்படின்னா முதல்ல பசுமாடுகள் அழியாமல் இருக்கணும். அதே மாதிரி வந்து இளம் கன்றுகள், காளை கன்றுகளோ கிடாரி கன்றுகளோ வளர்க்கறதுக்கு மற்றவங்க முயற்சிக்கணுங்க. கிடாரி கன்றுகள் இருந்தால் தான் நாளைக்கு வந்து அது மாடுகளாகி கன்று போடுங்க. கட்டாயமாக வீட்டுக்கு ஒரு நாட்டு மாடு வளர்க்குறதுக்கு முயற்சி செய்யுங்க. குறிப்பாக காங்கை மாடுகள் வளர்க்குறதுக்கு விருப்பம் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரியான கன்றுகளையாவது தேர்வு செஞ்சு வாங்குங்க. விற்பனை விலை 26,000. வயது 4 to 5 மாதங்கள். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை. அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும், பாதுகாப்பாக ஏற்றி அனுப்பிடுவோம். உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாமுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.